ஜோதியிடம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மொபைலை பார்த்த இளவரசனுக்கு ஆச்சரியம் தாங்க இயலவில்லை. ஏனென்றால் இனியாவின் கால் அதில் வந்து கொண்டிருந்தது. ஹலோ என்றான். ஹலோ, நான் இனியா பேசுகிறேன் என்று விரைப்பாக பேசினான். மேடமுக்கு இன்னும் கோபம் குறையலையோ? ஃபோன் பண்ணிட்டு கோபம் மட்டும் போகலை போல தெரியுது. சொல்லு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எங்கே வந்து உங்களை மீட் பண்ணுறது? நான் வேணும்னா உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா? வேண்டுமென்றே தான் கேட்டான். என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து என்று இனியா மொணமொணப்பது இளவரசனுக்கு நன்றாகவே கேட்டது. ஏதாச்சும் சொன்னியா இனியா என்றான் சாது போல. ஒன்றும் சொல்லலை, நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். வீட்டுக்கு வந்தால் எப்படி பேசுறது? ஓ அப்படியா, ஓகே. ஏதும் ரெஸ்டாரண்ட் போகலாமா? இல்லை, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக பேசணும். ரெஸ்டாரண்ட் எல்லாம் சரிப்படாது. அப்படின்னா ஓகே, அன்னைக்கு புரசவாக்கம்ல இருக்கிற ஷோரூமுக்கு வந்தேல, அங்கே வந்துடு. அங்கே யாரோட டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஓகே, நீங்கள் எத்தனை மணிக்கு ஃப்ரீன்னு சொன்னால் அப்போ நான் வர்றேன். உன் இஷ்டம், நீ எப்போ வேணும்னாலும் வா. எனக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி சொல்லிட்டா போதும் என்றான். நான் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரட்டுமா? ம் ஓகே என்றான். எப்போ நாலு மணி ஆகும்னே தெரியலையே. இன்னைக்கு என்ன காலையிலிருந்து எனக்கு நல்லதாகவே நடக்குது. காலையில் வாண்டடாக ஹெல்ப் வருது. இவளை எப்படி சமாளிக்க போறேன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா இப்போ என்னடானா அவளே என்னை பார்க்க வரேன்னு சொல்கிறாள். Oh God, thank you very much. சொன்ன பத்து நிமிடத்திற்கு முன்பே இனியா வந்து சேர்ந்து விட்டாள். இருவருமே எப்படி பேசுவது என்பது போல் தயக்கத்துடன் பேசாமல் இருந்தார்கள். இளவரசனே பேச ஆரம்பித்தான். போனது எல்லாம் போகட்டும் இனியா, போனதை பற்றி பேச வேண்டாம், நம்மளை பற்றி பேசுவோம். அன்னைக்கு நான் டென்ஷன் ஆனது தப்பு தான். நான் அன்னைக்கு பேசுனதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன். வெறும் இப்படி சாரின்னு சொல்லி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு என்னால் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. ரியலி ஐ ஆம் சாரி என்றான். அதை பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் என்றான். ஓகே, நீ அன்னைக்கு யோசிக்கணும்னு சொன்ன, இத்தனை நாளில் யோசிச்சிருப்பல்ல. Now tell me Iniya, நீ என்ன வேண்டாம்னு எல்லாம் சொல்லிடுவியா என்ன? I know உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதை உன் வாயால் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ஃபேமிலியும் சந்தோஷப்படுவாங்க. என்ன சொல்கிற இனியா? ஏற்கனவே கொதிப்புடன் வந்த இனியா இந்த பேச்சை கேட்டு இன்னும் டென்ஷன் ஆகிவிட்டாள். எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? உங்களை மாதிரி ஒரு செல்ஃபீஸை நான் பார்த்ததே இல்லை. அது எப்படி நீங்கள் எப்பவும் உங்களை பற்றி மட்டும் பேசுகிறீங்க? முதல்ல உங்களை நான் நீங்கள் ஒரு நல்ல அண்ணன்னு நினச்சேன். பட் இப்போ தான் தெரிஞ்சது நான் உங்களை எவ்வளோ தப்பாக ஜட்ஜ் பண்ணி இருக்கேன்னு. ஆமாம், எனக்கு உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, பட் not now.
நான் இப்போ ஸ்வேதாவை பற்றியும் சந்துருவை பற்றியும் பேச வந்திருக்கேன். ஒரு அண்ணனா உங்களுக்கு சந்துரு மேலே அக்கறை இல்லாமல் இருக்கலாம், பட் எனக்கு இருக்குது. இத்தனை நாளாக நான் ஏன் பேசாமல் இருந்தேன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த உரிமையும் இல்லை. இப்போ எனக்கு சந்துரு அத்தை பையன். ஸோ இப்போ எனக்கு இதை பற்றி பேச உரிமை இருக்குது. காட் it என்றான். நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க? இப்போவும் உங்கள் லவ்வை பற்றி மட்டும் பேசுகிறீங்க. சந்துரு மேலே உங்களுக்கு என்ன கோபம்? அவர் மேலே நீங்கள் என்ன கோபம் காட்டினாலும் அவர் உங்கள் மேலே எவ்வளவு அன்பு வச்சுருக்காரு. பட் நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க? ஸ்வேதா எப்படி அழுகிறா தெரியுமா? கடைசியில் உங்களுக்கு இந்த பணம் இதெல்லாம் பெருசாக போச்சா? இனியா பேசி முடிக்கும் முன்பு இளவரசன் இனியாவை பிடித்து உழுக்க ஆரம்பித்து விட்டான். இனியாவின் பேச்சு அப்படியே நின்று விட்டது. இனியா ஏன் இப்படி பேசுகிறாள் என்று இளவரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவள் கடைசியில் பேசியதிலிருந்து ஸ்வேதா அவளை சந்தித்து ஏதோ கூறியிருக்கிறாள் என்று தெரிந்தது. ஆனால் அவள் ஏதோ சொன்னால் இவளும் அதை நம்பிக்கொண்டு வந்து இங்கே சண்டை போடுகிறாளே என்றுதான் இவனுக்கு ஆத்திரமாக வந்தது. அதுவும் அவனை என்னவெல்லாம் பேசிவிட்டாள். இனியாவின் தோளை பிடித்து உலுக்கியவரே will you stop it என்று கத்தினான். நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க? நீ முழுசா மனசில் என்ன நினச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. பட் இதுக்கு எல்லாம் அந்த ஸ்வேதா தான் ரீசன்னு எனக்கு நல்லா தெரியுது. பட் நீ அவ பேசுகிறத வச்சு என்னென்ன எல்லாம் சொல்கிற? I don't believe this. என்னை பற்றி இவ்வளவு கேவலமான எண்ணம் தான் நீ மனசில் வச்சிருக்கியா என்றான். இனியா ஏதோ பேச முயற்சித்தாள். வேணாம், நீ எதுவும் பேசாத. இவ்வளவு நேரம் நீ பேசுகிறத நான் கேட்டேன் இல்லை, இப்போ நீ பேசாத. எத்தனை நாள் நீ பேசுகிறத கேட்க மாட்டோமோன்னு ஏங்கி இருக்கேன் தெரியுமா? உன் மெசேஜ் வருமானு மொபைலை அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பேன். ச்சே, உன்னை போயா நான் அப்படி லவ் பண்ணேன். இப்போ உனக்கு என் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அப்படித்தானே? Then why you come here? உன் அத்தை பையன் மேலே உனக்கு உரிமை இருக்குன்னா அதை போய் உன் அத்தை கிட்ட பேசுறது தானே, என்கிட்ட ஏன் வந்து பேசுகிற? என் அம்மா இல்லை சந்துரு கிட்ட போய் பேச வேண்டியதானே? நீ என்ன நினைக்கிற? நான் என் தம்பிக்கு தப்பான லைஃப் அமைச்சு கொடுத்துருவேனா? How dare you? நீ எப்படி என்கிட்ட வந்து இப்படி பேசுகிற? உனக்கும் எனக்கு தான் ஒன்றும் இல்லையே, அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து இதை பற்றி பேசுகிற? இதிலிருந்தே தெரியல உனக்கு என் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட். முட்டாள், எனக்கு ஒன்றும் உங்கள் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. சந்துரு ஸ்வேதா கல்யாணத்துக்கு தடையாக நிற்கிறது நீங்கள் தான், அதனால தான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் என்றான். ஸோ உனக்கு என் மேலே எந்த விருப்பமும் இல்லைன்னு தானே சொல்ல வர்ற என்று சொல்லிவிட்டு இனியாவை திடீரென்று கட்டி அணைத்து விட்டான். இனியா அவன் பிடியிலிருந்து வர எவ்வளவோ போராடியும் அவளால் அவன் பிடியிலிருந்து தப்ப இயலவில்லை.
இளவரசன் இனியாவின் கன்னம் நெற்றி என்று மாறி மாறி முத்தமிட்டான். பின்பு அவளை அப்படியே அணைத்தவாறே இருந்தான். இனியாவும் கடைசியில் போராடுவதை நிறுத்திவிட்டாள். சில நிமிடங்களுக்கு பிறகு இனியாவை விடுவித்த இளவரசன், இப்ப சொல்லு, என் மேல எந்த விருப்பமும் இல்லேன்னு என்றான். இனியா அடி வாங்கியதைப் போல் நிமிர்ந்து பார்த்தாள். இந்த மாதிரி நீ லூசு மாதிரி ஏதும் பேசக்கூடாதுன்னு தான் நான் முதல்லையே வேற எதுவும் பேச வேண்டாம்னு சொன்னேன். ஆனால் அதை கேட்டதுக்கு அப்புறம்தான் இனியாவிற்கு கோபமே வந்தது என்று எண்ணிக்கொண்டாள். வெளியே சொல்லவில்லை. என் தம்பிக்கு நான் எப்பவும் கெடுதல் நினைக்க மாட்டேன். நான் ஒன்றும் லவ்வுக்கு எதிரி இல்லை. என் அப்பா அம்மா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்து வளர்ந்தவன் நான். அப்புறம் எப்படி நான் லவ்வுக்கு அகென்ஸ்டாக இருப்பேன்? அதுக்கும் மேலே நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியும்ல. அப்படி இருந்தும் நான் என் தம்பி லவ்வை எதிர்ப்பேனா? கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி பாரு. நான் ஏன் இதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உனக்குத்தான் என் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லையே. கெட் லாஸ்ட், என் கண்ணு முன்னாடி நிற்காதே என்று கூறிவிட்டு இளவரசன் வேகமாக வெளியே சென்று விட்டான். இனியாவிற்கு மூச்சே நின்று விடுவும் போல் ஆகிவிட்டது. தான் எண்ணி வந்தது என்ன, ஆனால் இங்கு நடந்தது என்ன? கடவுளே, எப்படி வீடு வந்து சேர்ந்தாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. இரண்டு நாட்கள் எப்படியோ கழிந்தன. இனியாவிற்கு எதிலுமே கவனம் செல்லவில்லை. எல்லாமே ஏதோ கடமைக்கு செய்வது போல் இருந்தது. இனியா, ஃபோன் அடிக்குது பாருமா, ஃபோனை எடுமா. இனியாவிற்கு அவள் தாயின் குரல் காதிலேயே விழவில்லை. பொறுத்து பார்த்து அவள் தாயே வந்துவிட்டார். அதற்குள் ஃபோன் ரிங் நின்றுவிட்டது. இனியா, என்ன பண்ற என்று சத்தமாக தாயின் குரலை கேட்ட இனியா தூக்கி போட்டவாறு விழித்தார். என்னம்மா, ஃபோன் வர்றது கூட தெரியாம அப்படி என்ன இனியா பண்ற? இல்லைம்மா, ஏதோ கவனத்தில் இருந்துட்டேன். வர வர நீ சரியில்லை, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். அதுவும் இந்த ரெண்டு நாளாக சுத்த மோசம். என்னதான் ஆச்சரியம் உனக்கு? மா, ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே திரும்ப ஃபோன் அடித்தது. இனியாவின் தாயே ஃபோனை எடுத்தார். ஹலோ, சொல்லுமா, நான் காலையிலே பேசிட்டேன். இவளுக்கு தான் என்ன ஆச்சுனே தெரியல, ரெண்டு நாளாக சரியில்லை. இரு, அவகிட்டயே தர்றேன், நீயே கேளு என்றவரை ஃபோனை இனியாவிலிடம் கொடுத்தார். யாருமா என்றவரை ஃபோனை வாங்கினாள் இனியா. ஹே, நான் தாண்டி பேசுகிறேன் என்றாள் ஜோதி. சொல்லுக்கா. ஹே, என்னடி நீ ஏன் இப்படி இருக்க? என்னக்கா எனக்கென்ன, நான் எப்படி இருக்கேன்? நீயும் அம்மாவோட சேர்ந்து எதுவும் பேசாத. ஏய், உனக்கு என்ன நான் கேட்குற? இன்னைக்கு அபியோட பிறந்த நாள். வருஷ வருஷம் நீ என்னடி பண்ணுவ? அவளை பன்னெண்டு மணிக்கு எழுப்பி விஷ் பண்ணுவ. இன்னைக்கு ஒம்பது மணிக்கு நானே ஃபோன் பண்ணுறேன், என்னக்கான்னு கேட்குற. என்னாச்சுடி உனக்கு? ஐயோ அக்கா, சாரி சாரி ப்ளீஸ் அக்கா, சாரிக்கா, எப்படி மறந்தேனே தெரியல அக்கா என்றாள். என்கிட்ட சாரி சொல்லி என்ன பிரயோஜனம்? என் பொண்ணு உன் மேலே ரொம்ப கோபமாக இருக்கா. நீ எப்படியோ அவளை சமாளிச்சுக்கோ. என்கிட்ட மட்டும் பஞ்சாயத்துக்கு வராதீங்க. ஐயோ சரிக்கா, நான் அபிக்குட்டியை எப்படியாச்சும் சமாளிக்கிறேன். ம் சரிடி, அவள் ஸ்கூல் போயிருக்கா, வழக்கம் போல் சாயந்தரம் தான் கேக் வெட்டுறோம், நீ வந்துடு சரியா?
அம்மா மதியம் போலவே வந்துடுவாங்க. சரிக்கா என்றாள். மாலை ஐந்து முப்பதுக்கு இனியா கையில் ஒரு கிஃப்ட் பேக்குடன் அக்காவின் வீட்டிற்கு சென்றாள். அங்கு சென்ற இனியாவிற்கு அதிர்ச்சி. அங்கே ராஜலட்சுமி அத்தையின் குடும்பமே இருந்தது. இளவரசனும் தான். இளவரசன் அபியை தூக்கி விளையாடி கொண்டிருந்தான். இனியா அவர்கள் இங்கு வருவார்கள் என்று எண்ணவே இல்லை. அதனால் அவளின் அதிர்ச்சி அவள் முகத்திலேயே தெரிந்தது. அவளை கண்ட அபி சித்தி என்று முதலில் ஓடி வர துவங்கிவிட்டு பாதியிலேயே நின்று விட்டாள். அப்புறம் இனியா அவளிடம் சென்று, சித்தி வேலையில் இருந்த டென்ஷனில் மறந்துட்டேன் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை வழிக்கு கொண்டு வந்தாள். அனைவரும் கூடி நிற்க அபி கேக்கை வெட்டினாள். பின்பு அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். சந்துருவோ இனியாவிடம் நன்றாக பேசி கொண்டிருக்க இளவரசன் அவளிடம் மரியாதைக்காக கூட ஒரு வார்த்தை பேசவில்லை. பின்பு அனைவரும் சேர்ந்து பாட்டு போட்டி விளையாடலாம் என்று அபி அடம் பிடிக்க ஒரு வழியாக எல்லோரும் ஒத்துக்கொண்டு பாடினர். ஆண்கள் ஒருபுறமும் பெண்கள் ஒருபுறமும் என்று பிரிந்தனர். பெரியவங்க எல்லாம் சேர்ந்து பழைய பாடல் எல்லாம் பாடி கலக்கிக்கிட்டு இருந்தாங்க. எல்லோருக்குமே இந்த விளையாட்டு ஜாலியாக இருந்தது. ஆண்களுக்காக கா என்ற எழுத்தில் பாட வேண்டும் என்று வந்தபோது இளவரசன், காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க, காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க, மூளை உள்ள மனிதனையும் முட்டாள ஆக்குது, பட்டப்படிப்பு படித்தவனையும் பைத்தியமாக மாற்றுது என்ற பாடலை பாடினான். வழக்கம் போல பெரியவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. சின்னவர்கள் எல்லோரும் இனியாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். திடீரென எழுந்த இனியா, எனக்கு தலைவலிக்குது, இந்த பாட்டு போட்டி இதோட போதும் என்றாள்.